எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே, சாந்தியும் சமாதானமும் எங்கள் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அன்னாரை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபீங்கள், நல்லடியார்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக. சென்ற வாரம் நாங்கள் என்ன படித்தோம்?
இஸ்லாத்தில் வெளியேறக்கூடிய காரணிகள்.
சென்ற வாரம் என்ன பார்த்தோம் நாங்கள்? இஸ்லாத்தை விட்டும் வெளியேற்றக்கூடிய விஷயங்கள்ல எத்தனையோ பார்த்தோம்? ஒண்டா ரெண்டா?
ரெண்டா பார்ப்போம்.
ரெண்டாவது பார்க்க போறோம், ஒன்று பார்த்துட்டோம். அது முதலாவது என்ன?
முதல்ல வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியேறதுக்கான
வெளியேறுறது. அதுல சில விஷயங்கள் இருக்கு. அதுல ஒன்றை நாங்க போன கிழமை பார்த்தோம். அது என்னது? இணை வைத்தல். அல்லாஹ் அல்லாதவர்கள்ட்ட போய் துவா கேட்கறது, வணக்கங்களை செய்யறது, அல்லாஹ்வோட இன்னொருத்தரை நாங்க என்ன செய்யறது?
இணையாக்குறது.
இணையாக்குறது. இப்படி ஒரு ஆள் செஞ்சிட்டாருன்னு சொன்னா இஸ்லாத்தை விட்டும் போயிட்டார்.
போயிட்டார்,
சரிதானே? ரைட். இப்போ ஒரு ஆள் சிலையை வணங்குறார், இஸ்லாத்துக்குள்ள இருக்கிறாரா வெளியேக்கிறாரா?
வெளியே தான் இருக்கார்,
சுவரா? ஒருத்தர் வந்து ஒரு சிலையை ஒன்று நாட்டி வைக்கப்பட்டிருக்குது, அந்த சிலையை வணங்குறார்,
வெளியே தான் இருக்கார்,
இஸ்லாத்துக்குள்ளே இருக்கிறாரா வெளியேக்கிறாரா?
வெளியே தான் இருக்கார்.
சந்தேகமா
இல்லை,
சொல்லுங்க.
அவர் மறுபடியும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டா இஸ்லாத்துக்கு வரல.
ரைட். ஒருத்தர் சிலையை வணங்குறாருன்னு சொன்னா அவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேக்கிறார், அதுல சந்தேகப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை.
அவர் 5 நேரம் தொழுதாலும் சரி, என்ன செஞ்சாலும் சரி, அதுதானே நாங்கள் பார்த்தோம். ரைட். இப்போ இன்றைக்கு நாங்கள் பார்க்குறோம் ரெண்டாவது விஷயம். சரிதானே? ரெண்டாவது விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னால நாங்கள் சின்ன வயசுல நாங்கள் படித்தோம் இல்லையா? 1ஆம் ஆண்டு 2ஆம் ஆண்டு இந்த படம் பார்த்து கதை சொல்லுவோம்னு சொல்லி ஒரு பாடம் படிப்போம் இல்லையா? அந்த பாடத்தை இன்றைக்கு படிப்போம் நாங்கள். போட்டுடு நல்லா எல்லாரும் கவனமாக பார்க்கணும் என்ன நடக்குதுன்னு சொல்லி. என்னப்பா வேலை செய்யுது இல்லையா? கீழே கீழே சவுண்ட் வேணும், சவுண்ட் வேணும் வேணும். எல்லாரும் பாருங்க என்ன நடக்குதுன்னு.
சரியா முடிஞ்சானே? ரைட் ரைட், முடி. பார்த்தீங்களா என்ன நடக்குது? நல்ல விஷயமா மோசமான விஷயம் நடக்குது?
மோசமான விஷயம் நடக்குது.
ரைட். இல்லை ஒவ்வொருத்தரா சொல்லுங்க, இதுல நடக்கிற விஷயங்கள் என்ன? இப்ப பார்த்துட்டீங்க தானே, என்ன நடக்குது?
கிரில்ல முத்த விட்டு போடுறாரு. கிரில் அந்த கேட்டை முத்த விடுறாரு.
கேட்டை முத்தம் விட்டுறாரு, வேற
தொட்டு தடவு
தொட்டு தடவுறாரு. ரைட். வேற
துணியை விட்டு உள்ளே எடுத்து போறாரு.
துணி எடுத்து உள்ள விடுறாரு, வெளியே விடுறாரு.
உள்ள எடுத்து எடுத்து போறாரு.
ரைட். வேற துவா செய்யறாங்க. துவா செய்யறது கூடாதா?
துவா செய்யணும், அவருக்காக துவா செய்யணும்.
ரைட். சரி, வேற
முதல்ல தொழுதுட்டு தான் போறாரு, தொழுதுட்டு போறாரு,
நெத்தி அதில் வச்சு சுஜூத் செய்யற.
சுஜூத் செய்யறாரு, முத்தம் கொடுக்குறாரு, அந்த செவுத்த தொட்டு முத்தம் கொடுக்குறாரு.
வேற முத்தம் கொடுக்குறாரு. சரி, சொல்லாதது வேற என்ன?
அது நேராக தொழுகிறாங்க.
நேராங்க தொழுறாங்க. வேற வேற என்ன இது? இதெல்லாம் நடக்குது.
ஆமா, தொழுது நல்ல விஷயம்.
தொழுறது நல்ல விஷயமா இல்லையா?
அதுக்கு நேரம் என்ன சொல்றது?
ரைட் ரைட். துவா கேட்கறது நல்ல விஷயமா இல்லையா?
துவா கேட்கறது நல்ல விஷயம்.
நல்ல விஷயம்.
அவருக்காக வந்து அல்லாட்ட கேட்கணும்,
சுஜூத் செய்யறது நல்ல விஷயமா இல்லையா? எல்லாம் நல்ல விஷயம்தான்.
நல்ல விஷயம் தான்.
ஆனா அந்த விஷயத்தை அதுக்கேற்ற மாதிரி செஞ்சாதான் அது நல்லதா போகும். அந்த முறை மாதிரி முறையை மாறி ரசூல்லா காட்டின வழியை தவறி நாங்கள் வேற மாதிரி செஞ்சோம்னு சொன்னா தவறு.
தவறு,
எந்த அளவுக்கு தவறு? எங்களை இஸ்லாத்தை விட்டும் வெளியாக்கிறோம்.
வெளியே அளவுக்கான தவறு.
சரிதானே? சின்ன தவறல்ல. இதை நாங்கள் செஞ்சோம், என்ன நாங்கள் செஞ்சோம்னு சொன்னா இவங்க கபரை வணங்குறாங்களா இல்லாட்டி கபரை வந்து கபருக்கிட்ட சொல்லி கபரு மூலமா அல்லா கிட்ட சொல்றதுக்கு பாக்குறாங்களா, வக்கீல் தேடுறாங்களா?
வக்கீல் தேவை. ஆமாம்.
இல்ல, முதலாவது இவங்க கபரை வணங்குறாங்களா? கபரை வணங்குற மாதிரி தான். ரைட். சரி, கபரை வணங்குறல்லன்னு சொன்னா இன்னும் அடுத்த கட்டம் என்ன? கபருக்கிட்ட போய் சொல்லி யாருக்கிட்ட சொல்ல சொல்லி?
சிபாரிசு பண்ணு.
அல்ல, வக்கீல் வக்கீல் தேவை கூடாது.
அல்லா கிட்ட சொல்ல சொல்லி. இது கூடுமா? கூடாது. இப்ப இதனாலதான் இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றக்கூடிய காரணங்கள்ல இரண்டாவது விஷயம் என்ன? அல்லாக்கும் இப்ப நான் அல்லாஹ் எங்களை படைச்சிக்கிறான், அல்லாக்கும் எங்களுக்கும் இடையில என்ன செய்யறது? நீங்க சொல்ற உங்க நாட்டுல எப்படி சொல்லுவாங்க?
வக்கீல் தேவை.
வக்கீல் தேடுறது. ரைட். அல்லாஹ் ஈக்கிறான், நாங்க ஈக்கிறோம். சரிதானே? எங்களோட தேவையை யார்கிட்ட கேட்கணும்?
அல்லா கிட்ட.
அல்லாஹ் கிட்ட கேட்கணும். நாங்க நேரடியா அல்லாஹ் கிட்ட கேட்கறதுக்கு எங்களுக்கு இஸ்லாம் முறையை சொல்லி தருது. அப்படியா இல்லையா? ரைட். இதை விட்டு போட்டு இந்த உலகத்துல வாழ்ந்த யாராவது ஒரு நல்லடியார், யாராவது ஒரு சஹாபி, யாராவது ஒருத்தர்கிட்ட கபருக்கிட்ட போய் என்ன செய்யறது? அவர்கிட்ட சொல்லி ஏண்ட பாவங்களை மன்னிக்க சொல்லி யார்கிட்ட சொல்ல சொல்றது?
அல்லா கிட்ட.
அல்லாஹ் கிட்ட சொல்லி. இப்ப எத்தனை பேர் மாறுறாங்க? ரெண்டு பேருக்கு இடையில இன்னொருத்தர் கூட வராங்க.
இன்னொருத்தர் இடையில இருக்கார்.
இது கூடுமா?
கூடாது.
கூடாது. சரிதானே? இப்ப இந்த தரகர் விஷயம் அல்லாஹ்க்கும் என்ன எங்களுக்கும் இடையில வந்து ஒரு விஷயத்தை செய்யறதுக்காக வேண்டி அது உதவி கேட்கறதா இருக்கலாம், துவா கேட்கறதா இருக்கலாம், வணங்குறதா இருக்கலாம், எதா இருந்தாலும் என்ன செய்யறது? கூடாது. இதே நேரத்துல சில பேர் என்ன செய்வாங்கன்னு சொன்னா கபருக்கிட்ட போய் தொழுவாங்க. எதுக்காக வேண்டி? கபருக்காக வேண்டி, அந்த கபருல உள்ள ஒரு அவுலியாவுக்காக வேண்டி ஒரு குர்பானி கொடுப்பாங்க.
விட்டு
அந்த கபருக்காக வேண்டி ஒரு நேர்ச்சை வைப்பாங்க. ஏன் அது?
அவங்க நினைப்பு நடந்திருக்கு.
ரைட். இப்ப நாங்க இப்ப இவங்க அல்லாஹ்க்கு அவுலியாவாயிட்டார், இவரு அவுலியாவாயிட்டார். சரிதானே? இப்ப இவர் அவுலியாவாயினா இப்ப நாங்களும் அவருக்கு என்ன செய்யணும்? நெருங்கணுமா இல்லையா? இவர் அல்லாவின் பக்கம் நெருங்கிட்டார். இப்ப நாங்க என்ன செய்யணும்? நாங்க இந்த அவுலியா பக்கம் நெருங்கணும். அதுக்காக வேண்டி சும்மா நெருங்குவாரா? இப்ப நம்ம கஃபீல் ஈக்கிறோம். கஃபீல் ஈக்குதா இல்லையா? ரைட். கஃபீலுக்கும் எங்களுக்கும் இடையில இன்னும் தெரிவிப்பாங்க, மேனேஜர் மாறு, சூப்பர்வைசர் மாறு, அப்படியா இல்லையா? ரைட். சூப்பர்வைசரோட நம்ம நல்லா நடந்து கொண்டா தான் சூப்பர்வைசர் என்ன சொல்லுவாரு? கஃபீல்கிட்ட போய் இந்த மனுஷன் சூப்பர் மனுஷன் சொல்லுவாரா இல்லையா? அப்படியா இல்லையா? ரைட். இப்ப இந்த அவுலியா சும்மா போய் எங்களை சொல்லுவார் அல்லா கிட்ட?
அப்புறம் நம்ம சொல்றது காதில் விழுவார், சொல்ல மாட்டார்.
ரைட். அப்ப நம்ம சொல்றேன்னு சொன்னா அந்த அவுலியாக்கு ஏதாவது கொடுக்கணும்.
கொடுத்தா தான் அந்த அவுலியாவுக்கு எங்களை பத்தி ஒரு நல்ல எண்ணம் வரும்.
பத்தி முன்னாடி ஞாபகம்
அப்ப அந்த அவுலியா என்ன செய்வாரு? இந்த இந்தியால இந்த தமிழ்நாட்டில் ஒரு ஆள் ஈகிறாரு, அவர் நல்ல மனுஷன், அவரோட பாவங்களை, அவருக்கு குழந்தை இல்லை, அவருக்கு குழந்தைய அந்த அவுலியா அங்க போய் சொல்லுவாரு. கூடுமா இது?
கூடாது,
கூடாது. நாங்க நேர்ச்சை வைக்கிறதா இருக்கலாம், தொழுறதா இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் யாருக்கும் அப்படி செஞ்சோம்னு சொன்னா நாங்க இஸ்லாத்தோட்டும் பாஞ்சிடுறோம்.
வெளியே போயிட்டு
அப்ப அவர் என்ன செய்யணும்? திருப்பி தௌபா செஞ்சு கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வரணும்.
வா,
அப்படியா இல்லையா? சாதாரண இப்ப இன்றைக்கு வந்து எங்க நாட்டுகள்ல வந்து சாதாரணமா நடக்குது. குழந்தை இல்லாட்டி ஓடி போறது எங்க?
அங்கதான்
தர்காக்கு தான் போறது. சிறுக்கா இணை வைப்பு.
இருக்குதான்
அவர் என்ன செஞ்சார்? இஸ்லாத்தோட்டம் குழந்தை தேவைன்னு சொன்னா நம்ம யார்கிட்ட கல்யாணம் முடிச்சு போட்டு அதுக்குரிய வேலையெல்லாம் செஞ்சு போட்டு யார்கிட்ட கேட்கணும்?
போயிட்டார்.
குழந்தை இல்லாட்டி அல்லா கிட்ட தான் கேட்கணும்.
அல்ல
நம்ம ஏற்கனவே படித்தோம் என்ன? தவக்குள் வைக்கிறது, உதவி தேடுறது, இதெல்லாம் வந்து நாங்கள் நேரத்தோட படித்த மாதிரி ஞாபகம் இருக்கு.
நம்பிக்கை இருக்குது.
படித்தோமா? படித்தோம். இப்போ தவக்குள் வைக்கிறேன்னு சொன்னா அல்லா கிட்ட தான் நம்ம தவக்குள் வைக்கணும். சும்மா வைக்கலுமா? ஏலா. அதே மாதிரி நாங்கள் உதவி தேடுறேன்னு சொன்னா அல்லா கிட்ட உதவி தேடணும். அதே மாதிரி ஒரு உயிருள்ள ஒரு ஆள்கிட்ட வந்து அல்லா அல்லாம வேறொருத்தர்கிட்ட வந்து உதவி தேடுறேன்டா என்ன, எப்படி இருக்கணும்? அவர்
கூடுதலாக சக்தி உள்ளவர்கள் உயிரோடு இருக்கணும்.
சக்தி உள்ளவரா இருக்கணும்.
ஆமாம், அவர்
இப்போ உதாரணமா ஏதாவது எங்களுக்கு ஹெல்ப் தேவை, கடன் ஒன்று தேவை, அல்லா கிட்ட தான் நம்ம முதலாவது பாரஞ்சாட்டும். அதுக்கு பின்னாடி தான்
அவர்கிட்ட கேட்கணும்.
மக்கள்கிட்ட போவோம். ரைட். என்ன?
அவர் உயிரோடு இருக்கணும்.
உயிரோட இருக்கணும். இவங்க உயிரோட இருக்கிறாங்களா? இல்லை. ரெண்டாவது சக்தி உள்ளவரா இருக்கணும்.
அவர்களால் சக்தி உள்ளவர்.
இவங்களுக்கு சக்தி இருக்குதா? உயிரே இல்லை. ரைட். மூணாவது ரைட், ரெண்டு நிபந்தனையோட போய்த்தாங்க. மூணாவது என்ன? அவங்க முன்னாடி இருக்கணும். அப்படியா இல்லை? இப்போ உதாரணமா ஒருத்தர் வந்து தண்ணிக்குள்ள உழுவுறார், அவரு தாழ போறார், அவரோட உயிர் போக போகுது. இப்ப இவர் வந்து யாமோஹதி என்று கூப்பிட்டா யாமோஹதி என் பக்கத்துல இருக்கிறாரே? இல்ல. பக்கத்துல நீங்க இருந்தீங்கன்னு சொன்னா அவங்கள கூப்பிடலாமா இல்லையா? கூப்பிடலாம். அவருக்கு வரலாம், அவர் முன்னே இருக்கிறாரு, அவருக்கு சக்தி இருக்குது, எங்களை பாதுகாக்கலாம்னு ஒரு இருக்குதா இல்லையா? ரைட். இதையெல்லாம் தாண்டி எங்கேயோ உள்ள ஒருத்தரை நாம கூப்பிட்டு அது வந்து இணை வைப்பா போய்த்து. அப்படியா இல்லையா? இந்த நேரத்துல நாங்க யாரை கூப்பிடணும்? அல்லாவை கூப்பிடணும். சரிதானே? ரைட். இது வந்து இணை வைப்புன்றதுல வந்து சந்தேகமா இல்லையா?
இணைப்பு தான் நம்ம.
இணை வைப்பு தான். இஸ்லாத்துட்டு வெளியாக்குதா இல்லையா?
ஆமாம்,
வெளியாக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இஸ்லாத்தொட்டும் எங்களை வெளியாக்குது. இதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, கடைசா நாங்க இந்த வணக்கங்கள், கபூர் வணக்கங்கள், அவுலியாக்கள்கிட்ட போய் கேட்கறது, தர்காக்கு போறது, இதெல்லாம் வந்து ஏன் வருதுன்னு சொன்னா, நான் ஒரு பாவி, நான் பாவம் செய்கிறேன், நான் எந்த முகத்தோட போய் அல்லாஹ் கிட்ட துவா கேட்கறது சரி நம்ம நினைச்சு என்ன செய்யறது? நாம அல்லாஹ் கிட்ட நேரடியாக போனால் ஒன்றும் கிடைக்காது, இன்னொருத்தரை குறுக்கால வச்சு நம்ம போவோம் சரி நம்ம யோசிக்கிறோம். அப்படியா இல்லையா? அல்லாஹ் ஒரு கண்ணியமானவன், கண்ணியமானவனா இல்லையா? உயர்ந்தவன், நல்ல குணமுடையவன். அந்த கண்ணியத்தை வச்சு நான் ஒரு பாவி, நான் பாவம் செய்கிறேன், அது செய்கிறேன், இது செய்கிறேன், நான் எப்படி அல்லாஹ் கிட்ட நேரடியாக போறதுன்னு சொல்லி அப்படி ஒரு காரணத்தை வச்சு என்ன செய்யறது? நம்ம யார்கிட்ட போறது? அவுலியா கிட்ட போறது. இது கூடுமா?
கூடாது.
இப்படி கேட்டா சொல்லுவாங்க எப்படின்னு சொன்னா, நாட்டு ஜனாதிபதி இருக்குது, நம்மளுக்கு நேரடியா போய் பேசலுமா? பேசலுமா? ஏலா, இடையில ஒருத்தர் வேணும். அப்படியா இல்லையா? அப்ப அல்லாஹ்வை வந்து யாரோட சம்பந்தப்படுத்துறாங்க?
ஜனாதிபதி
ஒரு ஜனாதிபதியோட சம்பந்தப்படுத்தி நம்ம ஜனாதிபதிகிட்ட போறாண்டா கூட நம்ம மாதிரி போகலா, சும்மா சாதாரணமா போகலா, நம்ம ஒன்றும் இல்லாதவன் ஒருத்தரை வச்சு தான் போகணும்னு சொல்லி நம்ம அதுக்கேற்ற மாதிரி யாரையும் பார்க்கறது, அல்லாவையும் பார்க்கறது. அப்படி பார்க்கறது கூடுமா?
கூடாது,
அல்லாவை யாருக்கும் நிகராக, அல்லாவுக்கு நிகராக யாரையும் என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது.
நினைக்கக்கூடாது,
சரிதானே? ரைட். இப்படி வைக்கிறது நல்லமா சரலையா?
நல்லதில்லை.
முதலாவது அது பிழை. அல்லாவுக்கு நிகராக யாரையும் என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது.
எடுத்துக்காட்டு தவறு,
ரைட். ரெண்டாவது வந்து அல்லாஹ் வந்து எங்கள்ல தேவை இருக்குது அல்லாக்கு.
தேவையில்லை,
இப்ப வந்து அவங்க விளங்குது அவங்களுக்கு விஷயம். இப்ப நம்ம அவுலியாக்கள்கிட்ட போய் ஏன் வணங்குறோம்? நம்ம பாவி, நம்மளுக்கு நேரடி அல்லாஹ் கிட்ட போய் கேட்க இயலாது, அதனால தான் என்ன செய்யறோம், ஒரு அவுலியாவை இடையில வைக்கிறோம். ரைட். இப்ப அல்லாஹ்க்கு எங்கள்கிட்ட ஏதாவது தேவை இருக்குதா?
இல்லை,
இல்லை. என்ன தேவையாவது இருக்குதா? இல்லை.
எதுவும் இல்லை,
ரைட். இந்த உலகத்தில் உள்ள ஜனாதிபதிகளுக்கு எங்கள்ல தேவை இருக்குதா?
இருக்குது.
என்ன தேவை இருக்குது? ஓட்டு பிச்சை கேட்பா.
ஓட்டு போடும், அதுக்கப்புறம் போயிடும்,
அவங்க 5 வருஷம் வீப்பாங்க ஆட்சி செஞ்சு. ஒரு நாளைக்கு எங்கள்கிட்ட என்ன செய்வாங்க, வருவாங்க.
வருவாங்க.
இப்ப அல்லாஹ்க்கும் அல்லாவையும் இந்த உலகத்தில் உள்ள இந்த ஜனாதிபதிகளையும் நாங்க சேர்க்கிறது வந்து நல்லமா?
தவறு,
தவறு. ரைட். அதே மாதிரி பாருங்க, அல்லாஹ் கிட்ட ஈக்கிற அந்த பொக்கிஷம் முடியுமா?
முடியாது.
உங்களுக்கும் தாராரம், உங்களுக்கும் தாராரம், உங்களுக்கு 50, உங்களுக்கு 50, அல்லாஹ் கிட்ட முடியுமா? இல்லை. ஜனாதிபதிகிட்ட 10 பேர் நின்றா 11 ஆவார், ஃபண்ட் முடிஞ்சு போய் அடுத்த இயர் வாங்கன்னு சொல்லி திருப்பி அனுப்புவாங்க. அப்படியா இல்லையா? இப்படி இருக்க சொல்ல நாங்கள் எப்படி அல்லாவையும் ஒரு ஜனாதிபதியையும் வந்து நாங்கள் எப்படி சேர்க்கிறது? அல்லாவோட ஒப்பிட்டுறது எப்படி? எந்த வாயில ஒரு தூசிக்கும் கூட நம்மளுக்கு என்ன செய்யலாது, அப்படி செய்யலாது. அப்போ முதலாவது நாங்கள் எங்கட தேவையை வந்து யார்கிட்ட கேட்கணும்? அல்லாஹ் கிட்ட கேட்கணும். சரிதானே? நாங்கள் என்ன பாவியா இருந்தாலும், நாங்கள் பிறந்தத்திலிருந்து 50 வருஷம் உலகத்துல வாழ்றோம், ஒரு நன்மையுமே செய்யலை. சரிதானே? ஒரு நன்மையுமே செய்யலை. முழுக்க முழுக்க செஞ்சது எதை?
பாவம் தான் செஞ்சிட்டோம். அல்லாஹ் கிட்ட நம்மளை கேட்கலுமா இல்லைதான்? கேட்கலாம். அல்லாஹ் இதைத்தான் விரும்புறான். பாவம் செய்யற எல்லாரும் வந்து யார்கிட்ட கேளுங்க, எனக்கிட்ட கேளுங்க. நீங்க 100 கொலை செஞ்சாலும் சரி, 50 கொலை செஞ்சாலும் சரி, எத்தனை விபச்சாரம் செஞ்சாலும் சரி, நான் இந்த விபச்சாரத்தோடு அல்லாஹ் கிட்ட எப்படி போறது, அல்லாஹ் கிட்ட நான் எப்படி மன்னிப்பு கேட்கறதுன்னு சொல்லி யோசிக்கலாமா? இல்லை. யாரையும் நாங்க தரகரா வைக்க தேவையில்லை. ஏண்ட பிரச்சனை, ஏண்ட தவறு, நான் செஞ்ச பாவம் எங்களுக்கு தெரியும். நாங்க என்ன செய்வோம்? அல்லாஹ் கிட்ட. இதைத்தான் அல்லாஹ் தாலா என்ன செய்யறான், விரும்புறான். இதனாலதான் அல்லாஹ் தாலா சொல்றான், இரவுல பாவம் செய்றாக்கள் பகல்ல இஸ்திக்ஃபார், பகல்ல பாவம் செய்றாக்கள் இரவுல.
இரவு
அல்லாஹ் தாலா முதல் வானத்துக்கு இறங்குறான் தஹஜ்ஜத்துடைய நேரத்துல. அப்படியா இல்லையா? இதெல்லாமே நாங்க செய்யற பாவங்கள் எல்லாத்தையும் அல்லாஹ் தாலா மன்னிக்கிறதுக்காக வேண்டியது. இப்படி இருக்கிற நேரம் நாங்க அல்லாவையும் இன்னொருத்தரையும் வந்து ஒப்பிட்டு வச்சு நாங்க அல்லாஹ்விட்டும் நாங்க தூரமாகிறன்றது வந்து இல்லை. நாங்க எப்பயும் வந்து அல்லாஹ்வோட என்ன செய்யணும், தொடர்பாகத்தான் இருக்கணும்.
தொடர்புடன்
சரியா? இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எங்களுக்கு தெரியாமலே எங்களோட குடும்பத்தில் இருக்கும், எங்கள்கிட்ட இருக்கும், எங்களோட மனைவி கிட்ட இருக்கும். அப்படியே இல்லையா? நீங்க இங்க இருக்கிறீங்க, மனைவி அங்க என்ன செய்யறா தெரியாம இருக்கு. நம்ம கோல் எடுத்தா விசாரிப்போம், எதை சாப்பிட்டீங்களா, புள்ள ஸ்கூல் போணுச்சு, அதுல தான் விசாரிப்போம். அப்படியே இல்லையா? சில நேரங்கள்ல அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். இந்த மாதிரியான விஷயங்களை நாங்க செஞ்சோம்னு சொன்னா அடுத்த கட்டம் என்ன செய்யறோம், இஸ்லாத்தை விட்டும் வெளியாகிடுறோம்.
வெளியே.
அல்லாஹ் தஆலா எங்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாக்க வேண்டும்.